அந்த சம்பந்தப்பட்ட காவலாளி அமல்ராஜ் என்பவர் முன்னாள் இராணுவ வீரர் இல்லை.
ஓஹோ!
இதான் நம்ம முதல்ல இராணுவ வீரர்கள் யார் அப்படின்னு சொன்னால் இந்த ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் இந்த மூன்று பிரிவுகள்லையும் பணியாற்றி ஓய்வு பெற்றவங்க தான் இந்த முன்னாள் இராணுவ வீரர் அப்படி.
சரி. முப்படையில. எத்தன
நண்பர்களே, நாம் இப்போது அரசியல் சர்ச்சைகளில் எதை எடுத்தாலும் சர்ச்சைகளாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறோம். அதற்கு காரணம் seeman. seeman மீது vijayalakshmi என்கிற ஒரு நடிகை பாலியல் புகார் கொடுத்து பதினான்கு ஆண்டுகள் ஆகிறது. அடுத்தடுத்து நடவடிக்கை வருகிறது, அதற்கு பின்பு வாபஸ் ஆகிறார். இப்போது திரும்பவும் அது விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது அப்படிங்கிற சமாச்சாரமெல்லாம் எனக்கு பெரிய சர்ச்சையாக போகுது. நான் என்ன குச்சிக்குள்ளே இருந்த பொண்ணை தூக்கிட்டு போயா ரேப் பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்குற அளவுக்கு seeman வந்து உணர்ச்சி வசப்பட்ட ஒரு மனிதராக மாறிட்டார். அறிவு வேலை செய்யாது ஒரு உணர்ச்சி வ வசப்படக்கூடிய மனிதருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம அதை பார்க்க வேண்டியதாக இருக்குது. எவ்வளோ பெரிய அறிவுபூர்வமான ஆளாக இருந்தாலும் அவர்கிட்ட போய் ரேப் பண்ணியா ரேப் பண்ணியான்னு தொடர்ந்து கேட்கும்போது அவனுடைய அறிவு வேலை செய்யாமல் அப்படியே உணர்வுகள் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்புறம் உணர்வுபூர்வமாக பேச ஆரம்பித்தாங்கன்னா அதை அறிவுக்குள்ளே திணிச்சு நம்ம விளையாடிட்டு இருப்போம். அதை தான் இன்றைக்கி மீடியாக்கள் செஞ்சிட்ருக்கு. நம்ம அந்த விஷயத்துக்குள்ளே இப்போ போகலை. ஆனால் இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், சீமானுடைய வீட்டுக்கு சென்ற காவலர்கள் சம்மனை அவருடைய கதவுல ஒட்டிட்டு வந்தாங்க. அந்த ஒட்டிட்டு வந்த சம்மனை கிழிக்கக்கூடாது அப்படிங்கிற சட்டம் இருக்குது. கிழிச்சா சட்ட நடவடிக்கை எடுக்கலான் இருக்குது. அதுக்கு அதை தாண்டி அந்த சட்ட நடவடிக்கை எடுக்க போன ஒருத்தரை போலீஸ்காரங்களை எதிர்கொண்டு செக்யூரிட்டியை தாக்குறாங்க அல்லது போலீஸ் தாக்குது. இதுக்குள்ளே ஒருத்தர் அகப்பட்டவர் exservice man அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமானது. exservice man துப்பாக்கி வச்சிருந்தாரு அப்படிங்கிறது இன்னொரு விவகாரம். exservice man ஒரு காவலாளியாக ஒரு பக்கம் வேலை செய்யும் போது துப்பாக்கி வச்சுக்கலாமா? துப்பாக்கி வச்சுக்கிறது தப்புன்னு துப்பாக்கி எடுக்கலாமா? இப்படியெல்லாம் நிறைய கேள்விகள் போகுது. எக்ஸ் சர்வீஸ்மேனுங்கிறவர் வந்து சர்வீஸ்மேன், அதாவது military யில் இருக்கக்கூடியவங்களுக்கு எந்த ஒரு விவகாரமாக இருந்தாலும் சிவிலியன்ஸு கூட ஒரு மோதல்னா அது நேராக military கோர்ட்டுக்கு தான் போகணுங்கிற ஒரு விதிமுறை இந்திய அரசாங்கத்தில் இருக்குது. military யை தாண்டி ஒரு பாதுகாப்பு எதுவுமே இல்லை. military மேனுக்கு இருக்கிற பாதுகாப்பு எதுவுமே இல்லை. அதை தாண்டி ஒரு பாதுகாப்பு வேறு யாருக்கு வேண்டியதில்லை அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து ஸ்ட்ரிக்டாக அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிற காலத்தில் எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? இப்படி ஒருத்தர் எக்ஸ் சர்வீஸ்மேன் செக்யூரிட்டியாக இருக்கிறவர் மேலே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதனால இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய நாங்கள் எக்ஸ் சர்வீஸ்மேன் எல்லாம் கொந்தளிக்கிறோம், மிகப்பெரிய போராட்ட வேடிக்கைன்னு அதில் அதில் இருக்கக்கூடிய ஒரு சங்க பிரிவு தலைவர் வந்து அறிவிச்சிருக்காரு. இப்படியான சூழ்நிலையில் நம்ம நண்பரும் பத்திரிகையாளரும் முன்னாள் இராணுவத்தினருமான கணேஷ் அவர்களை இது சம்பந்தமாக கலந்துரையாட அழைத்திருக்கிறோம். அவரிடம் இந்த seeman விவகாரத்தையும் தாண்டி இந்த exservice மேனுக்கு உள்ள பவர் என்ன, இந்த சூழலில் இந்த exservice man எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அவர்கிட்ட இருந்து நம்ம பகிர்ந்து நம்ம காசுவே நியூஸ் சேனலுக்காக கொடுக்க போகிறோம். வணக்கங்க கணேஷ்.
வணக்கம்.
இப்போ நீங்கள் முன்னாள் இராணுவத்தினர் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு பத்திரிகையாளராக தெரியும், ஒரு எழுத்தாளராக தெரியும், ஒரு கல்வியாளராக தெரியும், ஒரு சங்க செயற்பாட்டாளராக தெரியும். ஒரு முன்னாள் இராணுவத்தினரான நீங்கள் எங்கே எப்படி பணிபுரிஞ்சீங்க, கொஞ்சம் அதை கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கிங்க.
நான் வந்து இந்திய விமானப்படையில் ஒரு இருபது ஆண்டுகள் நான் பணிபுரிஞ்சிருக்கேன். நான் அது பெல்காம், டெல்லி, இன்னைக்கு பிரயாகராஜ்னு சொல்லக்கூடிய அலகாபாத், மறுபடியும் டெல்லி, இங்கே நம்ம கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் வந்தப்போ தான் உங்களுடைய தொடர்புலாம் எனக்கு கிடச்சிது. அப்புறம் இங்கேருந்து அஸ்ஸாம், அப்புறம் அங்கேருந்து நாக்பூர், அங்கேருந்து பணி ஓய்வு பெற்று நம்ம பத்திரிகை துறைக்கு நேரடியாக வந்தேன்.
ஓ
அதுக்கு பிறகு நிறைய மாணவர்களுக்கு வகுப்புகள் இதெல்லாம் இருந்தது. ஒரு நான் வந்து மற்ற இராணுவத்தினர் மாதிரின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இராணுவத்தில் வித்தியாசம் இருக்குது. நம்ம கூட அதை பற்றி பேசலாம். நம்ம அதாவது ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ்.
இல்லை, இப்போ நீங்கள் நீங்கள் வந்து பத்திரிகையாளர்னு சொல்கிற நேரங்கள் அதிகமாக, exservice man சொல்லக்கூடிய நேரங்கள் அதிகமாக, அல்லது இந்த சங்க பொறுப்பில் இருக்கிற அது மாதிரியான விஷயங்களை சொல்கிறது அதிகமாக, இல்லை எதையுமே சொல்லிக்காமல் கணேசன் அறிமுகப்படுத்திக்குவீங்களா?
இல்லை இல்லை அதாவது சில இடங்கள்ல இந்த முன்னாள் இராணுவ வீரன் சொன்ன ஒரு கெத்து இருக்கு இருக்கு நீங்கள் வந்து கல்லூரிகளுக்கு பள்ளிக்கூடங்களுக்கு போகும்போது இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் அப்படின்னு போ சொன்னால் அது ஒரு அங்கே ஒரு பெரிய ஈர்ப்பு இருக்குது.
ஆமாம், மீசை முறுக்கிட்டு ஒரு இதோட வருவார் அவர் தம்பி. அப்படி நிற்கும் போது கூட இப்படி ஸ்ட்ரைட்டாக நிற்பார்.
மாணவர்கள் மத்தியில், இளைஞர்கள் மத்தியில் ஒரு ஈர்ப்பு இருக்குது. நம்ம அதை பயன்படுத்திக்க வேண்டியதுதான். எங்கே பத்திரிகையாளர்னு சொன்னால் நம்மளை மதிக்கிறாங்களோ அங்கே பத்திரிகையாளர்னு சொல்லிக்க வேண்டியது. அப்படித்தான்
இல்லை, நான் ஒரு சின்ன இடையூறு. நான் ஆரம்ப காலத்தில் ஒரு செக்யூரிட்டி கார்டாக போகிறதுக்கு ஒரு பக்கம் போனேன். ரெண்டு மூணு இடத்துக்கு ஒருத்தர் கூப்பிட்டு போனார். கூப்பிட்டு போனப்பெல்லாம் என்னை மேலே ஏற இறங்க பார்த்தாங்க. ஃபஸ்ட்டு கேட்டது எக்ஸ் சர்வீஸ் மேனான்னு கேட்டாங்க, அல்லது போலீஸில் தான் இருந்தீங்கன்னு கேட்டாங்க. இதெல்லாம் நான் ஐம்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன். அப்போவே அப்படி கேட்டவங்க அப்போ பார்த்தா வந்து ரெண்டு பேர் மூணு பேர் நிற்கிறாங்க. டக்குன்னு நெஞ்ச நிமித்தி நிற்கிறாங்க. இவங்களை பார்த்தோன்னே எந்த இதில் பிரிவில் வேலை செஞ்சீங்கிறாங்க, சொல்கிறாங்க, உடனடியாக எடுத்துக்கிறாங்க.
சொல்கிறாங்க.
அப்போவே exservice மேனுக்கு செக்யூரிட்டி, இந்த செக்யூரிட்டியை பெரும்பாலும் exservice மேனுங்களவே விரும்பி போடுறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதான் நீங்கள் சொன்ன அந்த உடல் தோற்றம் ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா அங்கே இருக்கும்போது அந்த பயிற்சி ஒன்று, அதாவது உடல் தோற்றத்துக்கான பயிற்சிங்கிற ஒன்று. இன்னொன்று, இந்த இரவு நேர பணிகளில் அந்த காவல் பணிகளை பார்த்த அனுபவம் அங்கே ஏற்கனவே அங்கே வந்து இருக்கும்.
ம் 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 ம்
இது ஒன்று. ஆனால் நீங்கள் நம்ம திருப்பி திருப்பி ஒரு வார்த்தை சொல்கிறோம், இந்த முன்னாள் இராணுவ வீரர் அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. இந்த முன்னாள் இராணுவ வீரர்கள் யார் அப்படின்னு சொன்னால், இந்த ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் இந்த மூன்று பிரிவுகள்லையும் பணியாற்றி ஓய்வு பெற்றவங்க தான் இந்த முன்னாள் இராணுவ வீரர் அப்படிங்கிற.
முப்படையில் எத்தனை வருஷம் பணியாற்றணும்னு ஏதாவது விதிமுறை இருக்குங்களா?
அதில் வந்து என்னென்னா, இப்போ மூணுலையும் ஒரே கா அளவு வைக்கல அவங்க.
ஓஹோ.
இப்போ நேவினா பதினஞ்சு, ஆர்மினா பதினேழு, ஏர்ஃபோர்ஸ்னால் இருபது.
ம்.
இது குறைந்தபட்சம்.
ஓ!
இது எல்லாமே இருக்குது இருக்குது இருக்குது.
சரி, சரி. குறைஞ்சபட்சம் இதில் பணிபுரிஞ்சிருக்கணும். ஓ!
ஆமாம், ஏன்னா கொஞ்சம் ஏர்ஃபோர்ஸில் கொஞ்சம் சுகமாக இருந்திருக்கோம் நாங்கள்.
ஓ! ஓ!
அதனால் இருபது வருஷம் இருந்து போங்க அப்படிங்கிற மாதிரி வரும் ஒரு விஷயம்.
இருபது வருஷம். ம்.
இப்போ நேவிலலாம் கப்பலில் போனாங்கன்னா ஆறு மாதம் கழிச்சு திரும்பி வருவாங்க.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் போனாங்கன்னு அப்படி ஆயிரும்.
ம்.
ஏர்ஃபோர்ஸ்லாம் ஆயிரம் கிலோமீட்டர்லாம் போயிட்டு அடுத்த மணி நேரமே திரும்பி வந்துடுவாங்க.
சரி.
அதனால் ஒன்றும் அதிலலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம், ம், ம்.
அதில் இந்த மூன்று படைகள்லையும் இருக்கிறவங்க தான் அந்த முன்னாள் இராணுவ வீரர்கள். இப்போ அதுலேயே வந்து இப்போ நான் உங்கள்கிட்ட சொன்னேன்ல, இந்த சுகமாக இருந்துட்டு வர்றது. இப்போ நாங்கள்லாம் அந்த சுகமாக இருந்துட்டு வர்றோம்.
ம், ம். ம், ம்.
இந்த செக்யூரிட்டி வேலைக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் அநேகமாக என்னுடைய கணக்கு சரியாக இருந்து அப்படின்னு சொன்னால், இந்தியா முழுக்க செக்யூரிட்டியாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஏர்ஃபோர்ஸ்காரர், அதாவது முன்னாள் விமானப்படை வீரரை நீங்கள் அநேகமாக பார்க்க முடியாது.
ம். இராணுவத்தினர். ஓஹோ!
அநேகமாக பார்க்க முடியாது, இருக்க மாட்டாங்க.
சரி. ஏன் ஏன் அந்த அளவுக்கு டென்ஷனு?
அந்த செக்யூரிட்டி நிறுவனத்தை நடத்தக்கூடியவராக இருப்பார்.
ஓஹோ! சரிங்க.
ஏன்னா அவங்க தங்களை கொஞ்சம் அப்படி மேலே நினச்சி வச்சுக்குவாங்க எப்பயுமே.
ம், ம், ம்.
அது ஒன்று இருக்குது.
ஓ! ஓ!
நீங்கள் ஏர்ஃபோர்ஸில்
ராணுவ வீரர்னா ஒரு கெத்து அப்படிங்கிறத எப்பவுமே மெயின்டெயின் பண்ணுவாங்க.
பேங்க் வேலைக்கு போவாங்க, டிஎன்பிஎஸ்சி எழுதி பாஸ் பண்ணி போவாங்க.
ம். ஓ! ஓ!
நீங்கள் வந்து இந்த முன் முன்னாள் இராணுவ வீரருக்கான இடஒதுக்கீட்டில் எண்பது விழுக்காட்டை கைப்பற்றுறவங்க ஏர்ஃபோர்ஸ்காரங்களாக இருப்பாங்க.
ஒரு அரசு வேலைகளுக்கெல்லாம் போகிறோம். ம், ம். ஓஹோ!
அதனால் அவங்க வந்து இந்த செக்யூரிட்டிங்கிற வேலைக்கு போக மாட்டாங்க.
விரும்ப மாட்டாங்க. ம்.
அதான். ஆனால் செக்யூரிட்டி நிறுவனத்தை நடத்தக்கூடியவர்கள் முன்னாள் விமானப்படை வீரர்கள் இருக்காங்க, கோயம்புத்தூர்லேயே இருக்காங்க, நடத்திட்டு இருக்காங்க, ஓனராக இருப்பாங்க.
அவங்க இருப்பாங்க. சரி, சரி.
அப்படி தான் பொதுவாக இருக்குது.
ம், ம்.
பெரும்பாலும் ஆர்மிக்காரங்க தான் அந்த செக்யூரிட்டி வேலைக்கு போகிறவங்க அப்படிங்கிறது. ஏன்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா படிப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. இப்போ நாங்களாம் போகும்போது வெறும் எட்டாம் கிளாஸ் தான் ஆர்மிக்கு.
ம், ம், ம்.
அவன் போய் நல்ல ஒரு சம்பளம் கிடைச்ச உடனே அதுக்கு மேலே படிக்கிற பற்றி தான் யோசிக்க மாட்டாங்க. ஊருக்கு போகும்போது பணத்தை கொண்டு போய் கொடுப்பாங்க, வைப்பாங்க, வருவாங்க. இவ்வளோதான் அவங்களுடைய வாழ்க்கை.
ம். ம், ம், ம். ம், ம்.
ஆனால் ஏர்ஃபோர்ஸில் சேர்றவங்க வந்து படிச்சிருவாங்க எப்படியாவது.
ம், ம்.
அப்போ அவங்க வெளியே வரும்போது ஒரு நல்ல வேலைக்கு போகக்கூடியவர்களாக அவங்க வந்துடுறாங்க வந்துடுறாங்க ஆ வந்து வந்துடுறாங்க.
வந்துருவாங்க. ரெடியாகி வந்துடுறாங்க. ஸ்கில்டாகி வந்துடுறாங்க.
இது அங்கே அந்த மூன்று படைகளுக்குள்ளேயுமே இந்த வேறுபாடுகள் நமக்கு வந்து இருக்கு இருக்கு நமக்கு.
ம், ம், ம். இருக்கு. ம், ஆ.
இதில் இப்போ நீங்கள் ஒரு சர்ச்சைன்னு சொல்லி நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம அங்கே வந்து வீட்டுக்குள்ள
ம். இல்லை, அது அது அடுத்தது வந்துடுறேன். இப்போ seeman வீட்டில் நடந்த நிகழ்வை நீங்களும் பார்த்துருப்பீங்க. அது அரசியல் ரீதியாக பார்க்குறாங்க, சட்ட ரீதியாக பார்க்குறாங்க. நீங்கள் உங்களோட பார்வை அதில் என்ன சம்பவம் நடந்ததா, எங்கெல்லாம் மிஸ்டேக் ஏதாவது இருக்கா, அதை ஒரு இராணுவ வீரருங்கிற அடிப்படையில் சொல்லுங்களேன் பார்ப்போம்.
இல்லை, அதில் வந்து அவர் ஒன்று, அந்த சம்பந்தப்பட்ட காவலாளி அமல்ராஜ் என்பவர் முன்னாள் இராணுவ வீரர் இல்லை.
ம். ஓஹோ, சரி.
இதான் நம்ம முதல்ல நீங்கள் வந்து இப்போ
இது யாருக்கும் சொல்லாத தகவலாக இருக்கு.
நீங்கள் வந்து நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அதாவது நாடு முழுக்க கொந்தளிப்போடு இருக்காங்க
ம் ம் ஆமாம் ஆமாம், அது இப்போ செய்தியில் பார்த்தேன் நேற்று.
அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க.
ஆமாம், பெரிய பெரிய சேனலில் அதை போட்டுட்ருக்கு.
இப்போ நான் வந்து நான் முன்னாள் விமானப்படை வீரருங்கிற அடிப்படையில் நான் பல வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கேன்.
ம் ம் குரூப்பு.
எங்கள் நாங்கள் ஆமாம் எங்கள் குரூப் பேர்லாம் கூட வித்தியாசமாக இருக்கும்.
ஆ ஆ சரி.
வித்தியாசம் வச்சுருக்கோம். கவுஹாட்டி கேங்கு, அதாவது கவுஹாத்தி கும்பல், நாங்கள் கேங்குன்னு வச்சுருக்கோம்.
ஓஹோ, கௌகாத்திக்கா. ஓ ஆ ஆ ஆ ஆ
சும்மா பேர். ரேஸ் கோர்ஸ் டைகர்ஸ், புலிகள் நாங்கள்லாம் ஏன்னா அப்படி டெல்லியில் இப்படிலாம் பேர் வச்சுருக்கோம்.
ஓ சரி. ஆ ஆ
இப்படி நிறைய இருக்குது. அலகாபாத் ஏர் வாரியர்ஸ் அப்படின்னு ஒன்று வச்சுருக்கோம் நாங்கள்.
சரி.
இப்படி நிறைய குரூப் எல்லாம் நாங்கள் வச்சுருக்கோம். நாங்கள் சேர்ந்தப்ப நாங்களாம் ஒன்றா சேர்ந்தவங்களாம் ஒரு குரூப் வச்சுருக்கோம். ஒன்றா ட்ரைனிங் பண்ணவங்களாம் ஒரு குரூப் வச்சுருக்கோம். நாங்கள் வந்து நாக்பூரில் இருந்தப்போ ஒரு குரூப். இப்படி நானே கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ரெண்டு குரூப்பில் இருக்கேன். இந்த குரூப்பில் சில குரூப்பில் இந்த முன்னாள் விமானப்படை வீரர்கள் கொந்தளிப்போடு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னால், அந்த ஆள் நம்ம கௌரவத்தை பாழாக்கிட்டார் அப்படின்னு ரெண்டு வகையா.
சரி. ஆ
ஒன்று, அவர் தவறாக நடந்துக்கிட்டாரா, யாரு? காவலாளி. ஒன்று. இன்னொன்று, அவர் போய் முன்னாள் ராணுவ வீரர்னு சொல்லி எங்களையும் கேவலப்படுத்துறீங்க, அவர் முன்னாள் ராணுவ வீரரே கிடையாது.
சரி சரி சரி.
இப்படி ஒரு பக்கம் இருக்கு, போயிட்டு இருக்கு.
போயிட்டுருக்கு. அப்போ அப்படி என்ன முன்னாள் இராணுவத்தினராக இருந்தால் எல்லாமே எப்படி முன்னாள் இராணுவத்தினர்னு அவர் சொல்ல முடியும்?
சொல்ல முடியுங்கிறது ஒன்று இல்லாம எப்படி சொல்ற?
அது இவ்வளோ பெரிய சர்ச்சையான ஒரு விஷயத்தில், தமிழ்நாடே பார்த்துக்கிட்டு இருக்கிற விஷயத்தில் தவறான ஒரு விஷயத்தை பிரயோகிக்கக்கூடாதுல்ல.
ஆமா, கண்டி அவர் வந்து அவர் ஆர்மிலேயோ நேவிலேயோ ஏர்ஃபோர்ஸ்லேயோ வேலை பார்க்கல.
ஓ
அவர் பிஎஸ்எஃப்னு சொல்லக்கூடிய எல்லை பாதுகாப்பு படையில வேலை பார்த்துருக்காரு.
சரி.
இதுதான் அது வந்து மத்திய காவல் படை பிரிவுகள்ல ஒன்று. மொத்தம் ஏழு பிரிவு இருக்கு இந்த மத்திய காவல் படைங்கிறது.
ஓஹோ. இல்லை, வீரப்பனை பிடிக்கிற கூட பிஎஸ்எஃப் போட்டாங்க. அப்போ அதுக்கு தலைவராக வந்து விஜயகுமார் இருந்தார். அப்போ நாங்கள்லாம் அதை military யாக தானே பார்த்தோம். துணை இராணுவம், துணை இராணுவம்.
அது வந்து அப்ப சொன்னது, அதுக்கு பேர் துணை ராணுவம்.
ஆமாம், துணை இராணுவம்னா இராணுவம் தானே.
நீங்க இல்ல ஆ
துணை இப்போ ஜனாதிபதி, துணை ஜனாதிபதிக்கு பெரிய வித்தியாசம் இல்லை. இல்லை, ஜனாதிபதி மாதிரி தானே.
இல்ல அதுல என்ன பிரச்சனைனா, சர்வதேச அளவுல இந்தியாவுடைய மதிப்புல பிரச்சனை வருதுன்னு சொன்னாங்க.
ஓஹோ.
நீங்க இவ்வளவு பெரிய ராணுவத்தை வச்சிருக்கீங்க, அதாவது நீங்க ஆர்மி வச்சிருக்கீங்க, ஏர்ஃபோர்ஸ் வச்சிருக்கீங்க, நேவி வச்சிருக்கீங்க, பிஎஸ்எஃப் வச்சிருக்கீங்க, சிஆர்பிஎஃப், அப்போ இதெல்லாம் ராணுவமா மாறுது இல்லையா?
ஆ ஆ ம் ம் ம்
அப்போ இந்த சர்வதேச அளவுல இந்தியாவுடைய இமேஜுக்கு பாதிப்பாகுது அப்படிங்கிறதுனால இந்த துணை ராணுவம், பாராமிலிட்ரி துணை ராணுவம் சொல்லக்கூடாது, மத்திய காவல் படை தான் சொல்லணும்னு சொல்லி இவங்க எல்லாருக்கும் அந்த பேரை மாற்றினது.
ம் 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 மத்திய காவல் படை சிஆர்பிஎஃபா? அது வேற.
இல்லை, மத்திய காவல் படையும் பொதுசா பொதுவாக, அதாவது சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் ஃபோர்ஸஸ் ரெண்டாயிரத்தி பதினொன்று
ஆ ஓஹோ. இது எப்போ பண்ணாங்க இந்த பேர்? ஓ சரி சரி. இப்போ தான் ஒரு ப பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி.
எப்போ தான் பண்ணது.
சரி.
அப்போ பண்ணதுனால இராணுவத்துடைய எண்ணிக்கை இவ்வளோதான்னு நீங்கள் சர்வதேச அளவில் நீங்கள் சொல்ல முடியும்.
ம். ஓஹோ, சரி சரி.
இதுதான். இதில் இன்னொரு பிரச்சனையும் இருக்குது.
ம்.
இராணுவம் தானே, அப்போ இராணுவத்துக்கு கொடுக்குற பென்ஷன் எங்களுக்கு வேணும்னு வேற கேட்டாங்க
யார் துணை இராணுவம்? இவங்க மத்திய காவல்படை.
காவல் படை.
ம்.
ஆமாம், இவங்களுக்கு பென்ஷன் கிடையாது.
சரி.
இப்போ இந்த அமல்ராஜுக்கு பென்ஷன் இருக்காது.
ஒருவேளை அவர் முன்னாடியே சேர்ந்திருந்தார்னா, அந்த புதிய பென்ஷன் திட்டத்துக்கு முன்னாடி சேர்ந்திருந்தாருன்னா அவருக்கு பென்ஷன் இருக்கும்.
ஒரு வேளை இருக்கலாம். ஓஹோ!
இல்லைன்னா அவருக்கு பென்ஷன் கிடையாது.
ஆனால் military க்கு எப்பவுமே பென்ஷன் உண்டு.
இருக்கு, இப்போயும் இருக்கு,
ஆ. ஓ! இந்த பென்ஷனை வச்சே நம்ம பிரிச்சுக்கலாம், military யா இல்லையான்ட்டு.
வச்சுக்கலாம் இல்லையாங்கிறது.
ஓ! சரி சரி.
இவர் இல்லை. அப்ப ஒன்று ஒரு பாயிண்ட் என்னன்னா, இவர் முன்னாள் இராணுவ வீரர் இல்லை, ஒன்று.
இல்லை.
இன்னொரு பாயிண்ட்னா, ஒருவேளை இராணுவ வீரராக இருந்தா கூட இவர் இப்போ ஒரு செக்யூரிட்டின்னு வச்சுக்கோ, ஒரு ஆர்மியில இருந்தார், ஒரு செக்யூரிட்டின்னு நம்ம வந்து வச்சுக்கோமே, இவருக்கு என்ன அதிகாரம்?
ம் ம் ம். சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ஆமாம்,
எனக்கு தெரிஞ்சு சாதாரணமாக ஒருத்தர் போய் காவலாளியா இருக்கிறதுக்கும் ஒரு முன்னாள் இராணுவ வீரர் போய் காவலியா காவலாளியா இருக்கிறதுக்கும் எந்த உரிமையும் இல்லை, கிடையாது.
பெருசாக இல்லை.
அவருக்கு அனுபவம் இருக்கு, அவ்வளவுதான்.
ஆனால் எனக்கு கேள்விப்பட்ட அளவில் ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி முன்னாள் இராணுவத்தினராக இருந்தால் கூட அவர் மேலே ஒரு அசால்ட் பண்ணக்கூடாது, அப்படி இருந்துன்னா military கோர்ட்டில் அவர் புகார் பண்ணால் military கோர்ட்டு கூப்பிட்டுருவாங்க, இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்திருக்காங்க, பேச்சுவாக்கிட்டு இருந்திருக்காங்க.
முன்னாள் முன்னாள் பத்திரிகையாளர் மேல கூட தான் தாக்குதல் நடத்தக்கூடாது இப்படி நம்ம சொல்லிக்கலாம், அவ்வளவுதான்.
ம்.
ஒரு நீங்க நாட்டுக்காக ஒருத்தர் பாடுபட்டாரு, அவருக்கு ஒரு மரியாதை கொடுங்கிற தாண்டி அதுல ஒன்றும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
தாக்குதல் நடந்தால் என்ன பண்ணுறது? ம்.
நான் ஒன்றும் கிடையாது.
சரி சரி
அவர் பார்க்கக்கூடிய வேலை என்பது யா
சரி. அப்போ மிலிட்ரிக்காரர் அங்கே இருந்தார், நீங்கள் சொன்ன மாதிரியான மிலிட்ரிக்காரர், அவங்க என்ன பண்ணலாம்?
இருந்தால் கூட அவர் அவர் இல்லை இல்லை நீங்க சாதாரணமாக ஒருத்தர் போய் காவலாளியா இருந்தா என்ன பண்ண முடியுமோ அதைத்தான் அவரும் பண்ண முடியும்.
ஓஹோ!
வேற அனுபவம் வேணாம் ஒன்று
சரி, மிலிட்ரிக்காரன் துப்பாக்கி லைசன்ஸ் வாங்கி காவலாளியாக இருக்கும்போது வச்சுக்கலாமான்னு ஏதாவது இருக்கா?
இல்லை. ஆ அது இருக்கு. துப்பாக்கியை யார் வேணுமானாலும் வாங்கிக்கலாம், அதற்கான காரணத்தை சொல்லி அந்த உரிமம் வாங்கி.
ஓஹோ! லைசன்ஸ்
ஆனால் இந்த இடத்துல காவலாளிக்கு துப்பாக்கி வேணுமா வேணாமாங்கிறது தனி ட்ராக்.
ட்ராக்கு. ஓ ஓ ஓ.
அந்த அது வந்து சீமானுக்கான பாதுகாப்பை முடிவு பண்ற இடத்துல. நீ இப்போ இந்த பெரிய பெரிய இப்போ இந்த விஜய் கூட கூட நிறையா போகிறாங்க இல்லை, அது வேற.
அதான் ஒய் ப்ளஸ் பாதுகாப்பு, ஒய் பிரிவு.
அதுக்கு முன்னாடி அந்த நிறைய பவுன்சர்ஸ் போனாங்க, அவங்களாம் துப்பாக்கி இல்லை இல்லை.
ஆ ஆமாம், அது க அவராக வச்சுக்கிறாரு. ஆமாம் ஆமாம். பவுன்சர் போட்டு தள்ளி விட்டு தான் இப்போ ஒரு பத்திரிக்கையாளர் நசுக்கி போட்டாங்க நாங்கள்.
ஆமா ஆமா.
ஆனால் அவர் துப்பாக்கி எடுக்கலையே, துப்பாக்கி இல்லை.
ஆனா அப்படியா இல்லை, துப்பாக்கி இல்லை, அதான் சொல்றேன் நான். அப்ப அந்தந்த பாதுகாப்புக்கு
எம்ஜிஆர் கூட ஜஸ்டினை கூட வச்சிருந்தார் தானே பயில்வான்களை. ஆ
துப்பாக்கி வைத்துக் கொள்ளலாமா வேண்டாமாங்கிறதும் மறுபடியும் அந்த மாவட்ட நிர்வாகம் தான் முடிவு பண்ணியிருக்கணும்.
சரி சரி.
அதனால அவர் இப்போ அவர் துப்பாக்கி வச்சிருந்தாருன்னு சொன்னா மழை உரிமம் இல்லைன்னா அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்.
உரிமம் இருந்தாலும் இங்கே காவலாளியா இருக்கிறதுக்கான காரணம் சொல்லியிருக்காரா அப்படின்னு தெரியாது.
இராணுவ வீரராகவே இருந்தாலும் துப்பாக்கி வச்சிருக்க கூடாது இதுதான்.
ம். ஓஹோ.
அதனால இந்த துப்பாக்கி வைத்துக் கொள்வதுன்னு அவருடைய உரிமையெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய அந்த காரணங்கள் அந்த பா காவலாளி அமல்ராஜுக்கும் பொருந்தும், அவர் இராணுவ வீரராக இருந்தால் கூட.
ம் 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 ம்.
இதில் ஒன்று. இன்னொன்று, இந்த முன்னாள் இராணுவ வீரர் அப்படின்னு சொன்னால் அவர்கள் அவர்கள் செய்யக்கூடிய அந்த குற்றங்களுக்கு ஆர்மியோ ஏர்ஃபோர்ஸோ நேவியோ நிச்சயமாக பொறுப்பேற்றுக்காது.
ஓஹோ! இல்லை அவர் military கோர்ட்டுக்கு போக முடியாத, இந்த கேஸை நீங்கள் எடுத்து நடத்துங்க.
போக மாட்டாங்க போக மாட்டாங்க போக மாட்டாங்க.
ஓஹோ!
ஒன்று ஒன்று அப்படி போகாது.
ம்.
ஒருவேளை அது இராணுவம் சார்ந்த விஷயங்களாக இருந்தால் அது வேற மாதிரி இருக்கும்.
ஓஹோ!
நீங்கள் இராணுவ வீரராகவே இருந்தால் கூட எல்லா குற்றங்களையும் military கோர்ட் எடுத்துக்காது.
ஓஹோ!
அதுலேயும் military கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த வழக்குகளை எடுத்துக்கணும். இப்போ ஒருத்தர் குற்றம் பண்ணியிருக்காரு, அது வந்து அந்த வளாகத்துக்குள்ளே நடக்குது அப்படின்னு சொன்னால் military கோர்ட் எடுத்துக்கும். வளாகத்துக்கு வெளியில் குற்றங்கள் செய்யும் போது அது இராணுவம் சாராத விஷயமா இருந்தால் அதை military கோர்ட் எடுத்துக்காது. இப்படியெல்லாம் நான் நான் இப்போ நாங்கள் உள்ளே இருக்கும்போது இந்த மாதிரி பல்வேறு சம்பவங்களை பார்த்துருக்கோம் நம்ம.
ஓ! ஓஹோ!
எல்லாத்தையும் எடுத்துக்காது அது.
ம், ம்.
அதனால் முன்னாள் இராணுவ வீரர் எங்கே என்ன செய்தாலும் அதற்கு இந்த இவங்கெல்லாம் பொறுப்பேற்றுக்க மாட்டாங்கங்கிறதா எனக்கு தெரிஞ்சு.
சரி.
உரிமைகள்லாம் கிடையாதுங்க முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு.
எங்களை மாதிரி தான்.
ஆமாம், சலுகைகள் இருக்கு.
ம். நாங்கள் எப்படி நான்காவது தூண்னு சொல்லிக்கிறோம், ஆனால் தூணே காணோம், மாயமான தூண் மாதிரி தான் இருக்கிறோம். ஆ.
சலுகைகள் இருக்கு.
ம்.
அவங்க கொஞ்சம் அனுபவிச்சா கொஞ்சம் சலுகைகள் தொடருது. இந்த கேன்டீன் வசதிகள்.
ஓ, ஆமாம். அப்போது நீங்கள் கேன்டீனில் வந்து இன்றைக்கி வந்து மிலிட்ரினாவே military கேன்டீன் தான் எல்லாத்துக்கும் ஞாபகம் வரும்.
ஆமாம் ஆமாம்
military கேன்டீனில் வந்து இராணுவத்தில் இருக்கிற வரைக்கும் பொருள் வாங்கிக்கலாம், ஏன்னா அதில் வரி கிடையாது அப்படிங்கிறதானே.
ஆமாம்.
அப்போ military சரக்குலேருந்து எல்லாமே வாங்குறது அங்கே போய் வாங்கும்போது exservice man காலமெல்லாம் இருக்கும்போதெல்லாம் வாங்க வாங்குறதுக்கு உரிமை இருக்கும்போது ஏன் அவருக்கான அந்த இராணுவத்துக்கான அந்த பவர் இல்லாமல் இருக்க முடியும்?
ம் அவ்வளோ. ஏன்னா அவர் வேலையில் இல்லை, அவ்வளோதான். வேற ஒன்றும் இல்லை.
சரி, அப்போ ரேஷனையும் நீங்கள் கட் பண்ண.
நான் சொல்கிறது அவர் வேலையிலே இருந்தால் கூட ஊருக்கு வரும்போது அந்த பவர் இல்லையா. நம்ம இந்த சினிமாவில் காமிக்கிற மாதிரி சொல்ல முடியல.
ஓ, ஆமாம் ஆமாம்
விஷால் ஒரு பட ஒரு படத்தில் வருவ ஆ வருவார்.
ஆமாம் ஆமாம் லீவில் வர்றனால
விஜய் ஒரு துப்பாக்கி படத்தில் வருவார். பார்த்தா அவர் ஊர் முழுக்க ஒரே டயத்தில் பன்னெண்டு பேரெல்லாம் அடிச்சு கொள்ளுவாங்க. அதெல்லாம் நடக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் வந்து இங்கே சாத்தியம் இல்லை.
ஓ, சினிமாவில் தான்.
சில படங்கள் உண்மையாக காமிப்பாங்க, நீ military தானே பார்டரில் வச்சுக்கோன்னு போலீஸ் சொல்லுவார்.
ம். ஓஹோ,
எல்லாம் காமிப்பாங்க, இதெல்லாம் காமிப்பாங்க. அதான் உண்மை, அதான் யதார்த்தம்.
அதான் உண்மையா? ஓஹோ.
உங்கள் வேலை என்ன அப்படிங்கிறது தானே. நீங்கள்
சரி, இவரை ஜீப்பில் ஏற்றும் போது நான் எக்ஸ் சர்வீஸ் மேன்னு சொல்கிறாரு. யார்? இந்த சீமானுடைய காவலாளி.
ஆமாம், அவர் ஆமாம், நான் நான் எவ்வளோ பெரிய எழுத்தாளர் தெரியுமா, நான் எவ்வளோ பெரிய பத்திரிகையாளர் தெரியுமா,
ஆமாம். ஏ ஓ அப்படின்னா அதுக்கப்புறம் தான் அடி அதிகமாக விழுகுது.
அதே அதே தானே, ஆ அதே தானே இங்கேயும் அவரு தன்னுடைய ஒரு ப்ரெஸ்டீஜாக சொல்கிறாரு அவர்.
இது தேவையாது.
ஆனால் நீங்கள் இதை தாண்டி இன்னொன்று என்னென்னா, அவர் உண்மையிலேயே ஒரு காவலாளின்னு வச்சுக்கோங்களேன், சாதாரண யாராக இருக்கட்டும், யாரையுமே உள்ள விட மாட்டாங்க. எனக்கு அவர் அவர் பக்கம் உள்ள நியாயத்தை பேசணும்னு நினச்சோம்னா அந்த காவலாளி பக்கம் யாரையுமே உள்ள விட மாட்டாங்க.
சரி,
கேட்பாங்க, நீங்கள் யார்? நான் வந்து வக்கீல், நான் வந்து இந்த ஏரியா விஏஓ, நான் வந்து கலெக்டரு, நான் வந்து போலீஸ். அப்படிங்களா, அம்மாட்ட கேட்டு சொல்கிறேன், ஐயாட்ட கேட்டு சொல்கிறேங்கிறதான காவலாளியோட உரிமை.
இருங்க. ஆமாம் ஆமாம்.
அப்போ அதுக்கு வெயிட் பண்ணணும். யாராக இருந்தாலும், அதுக்கு போலீஸாகவே இருந்தால் கூட அதுக்கு காத்திருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் அதுக்காக தான் காவலாளி வச்சுருக்காங்க உள்ளே இருக்கிறவங்க.
ஓ, காவலாளி வச்சிருக்காரு.
நீங்கள் அதையும் மீறி உள்ளே போகணும்னா உள்ளே பயங்கரவாதி இருக்கணும்.
அப்படிதான் காவலாளிகிட்ட சொல்லாமல் உள்ளே போகணுன்னா ஒரு பயங்கரவாதி இருக்கணும், ஒரு தீவிரவாதி.
கரெக்ட் கரெக்ட். ஓ, அவனை தூக்கி அந்த பக்கம் தூக்கி போட்டுட்டு போகிறதுனா மிகப்பெரிய பயங்கரவாதியோ தீவிரவாதி
ஆ வீட்டை சுற்றி பின்னாடி வழியாக ஏறி இறங்குறது, முன்னாடி ஏறி இறங்குறதெல்லாம் இப்போ நீங்கள் சாதாரண போகிறீங்க, உள்ள ஆள் இருக்காங்கன்னு தெரியுது, காவலாளிட்டு இந்த மாதிரி நான் வந்திருக்கேன்னு சொல்லுங்கன்னு சொல்லணும். இதுதான் இதுதான் ஏதாவது. நீங்கள் அதை மீறி உள்ளே பார்த்தா தடுக்கத்தான் செய்வார். ஒரு காவலாளிகள் யாராக இருந்தாலும் அவர் வந்து அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுப்பதுங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் கேட்டீங்களா முதல்ல நான் வந்திருக்கேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னீங்களா?
காவலாளி செய்யும். அது அவரோட வேலையும் கூட. ம் ம்
உள்ள உள்ள விடமாட்டோம்னு தகராறு பண்ணாங்களா? அப்போ நீங்கள் உள்ளே போகிறதுங்கிறது இன்னும் சொல்லப்போனால் எனக்கு தெரிஞ்சு அப்படி கூட உள்ளே போகிறது தவறுன்னு நினைக்கிறேன். ஒரு அனுமதி இல்லாமல் ஒரு வாரண்ட்டு வாரண்ட்டை காமிக்கிறது, இது இதெல்லாம் இல்லாமல்.
வாரண்டு, ஆமாம் ஆமாம். ச வாரண்டு, சர்ச் வாரண்டு
இன்னொன்று, ஒரு பதினாலு வருஷமாக ஒரு கேஸ் ஓடிட்டுருக்கு, படு மோசமான கேஸுன்னு நமக்கே தெரியுது.
தெரியுது.
யாரை தூக்கணும்? காவலாளியா குற்றவாளியாவா?
குற்றவாளி தான் தூக்கணும்.
ஆ தூக்கலை.
அதை விட்டு போட்டு தாழ்பால் உடச்சிட்டு இருக்கணும் அதைய.
ஆ அதான் நீங்கள் வந்து இந்த இடத்துல நீங்கள் தூக்கியிருக்க வேண்டியதே வந்து அவரை, அவர் குற்றவாளியா இல்லையாங்கிறது அப்புறம் அப்புறம் அவரை விட்டுட்டு அவரோட காவலாளி உங்களால் இவ்வளோதான் முடியுமா?
இன்னுமே அப்புறம் அப்புறம் அப்புறம்
அப்போ என்ன காட்டுது? ஏன்னா அந்த அம்மா கூட வந்து வாதம் பண்ணி எதிர் பண்ணுது, அது கூட சொல்லலாமே, அரசு வே பணியாளர் நீங்கள் வேலை தடுத்தீங்கன்னு சொல்லி அந்த அம்மாவை தூக்கலாமே.
தடுத்தாதான் கரெக்டு தான்.
இல்லை நீங்கள் அப்போ இந்த செல்வாக்கு மிக்கவர்கள்னு காட்டிக்கிறவங்கள நம்ம தொட முடியாது.
இந்த ஆங்கிள் அதான்
என்னால் இந்த அப்பாவி அவர் எக்ஸ் சர்வீஸ்மேனோ சர்வீஸ்மேனோ சாதாரண சிவிலியனோ ஒரு காவலாளி, அவரை தான் நீங்கள் வந்து தூக்க.
காண வள்ளுவர் அதான் சொல்லியிருக்கார், காண முயலை இது அம்பினில் யானை பிழைக்க வேல் ஏந்தல்.
<laughs> இப்போ
யானையை ஒருத்தர் டச் பண்ண முடியல, முயல் கிடச்சிருது அடிக்கிறது.
இது என்னென்ன போலீஸ்க்கு ஒரு வசதி என்னன்னா அந்த அந்த கன்னு கிடச்சிது.
ம் ஆமாம்.
இவர் கன்னே வச்சிருந்தாருன்னா நம்ம
இல்லை, அந்த கண்ணு கூட அவர் உள்ளே வச்சுதான், கண்ணு எங்கேயாவது வெடிச்சிடும் நான் எடுக்கிறேன் கொடுத்துட்றேன் அப்படின்னு எடுத்தாருன்னு தான் சொல்கிறாங்க அதை.
உண்மைதான் இல்லை. அது அதான் இப்போ நமக்கு வந்து என்னையை பொறுத்த வரைக்கும் காவலாளி தன்னுடைய வேலையை செஞ்சிருக்காரு.
ம் ம்
காவலாளி தன்னை அவருடைய வேலையை செய்ய விடாமல் தடுத்ததுக்காக இவர் மேலே தான் கேஸ் போடணும்.
எனக்கு இப்போல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருபது வருஷமாக பார்க்குறது இந்த செக்யூரிட்டி கார்டுகளோட சலம்பல் தான் தாங்க முடியறதில்ல. எங்கே போனாலும் போலீஸ் கூட இவ்வளோ மிரட்டுறதில்ல. ஒரு பக்கம் வண்டியை நிறுத்த போகிறோம்னா ஏ ஏ வண்டி எட எட தூக்கு தூக்கு, யோ போலீஸ்காரரை விட மோசமாக மிரட்டுற ரோட்டுக்காரியா பண்ணாடின்னு கேட்டால் கூட கச எங்கே பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு செக்யூரிட்டி கார்டுனால நிறைய தொந்தரவு.
விசில் அடிப்பாங்க.
ஆமாம், விசில் வேறு ஊதிக்கிட்டே இருப்பாங்க, துரத்துறது ஏவுறது இதெல்லாமே அதிகமாக இருக்கும். போலீஸ்காரங்க கூட கொஞ்சம் பார்த்து நகர்த்தி அந்த பக்கம் வைங்க, இது நோ பார்க்கிங்க, ரொம்ப பொறுப்பாக சொல்கிறாங்க இந்த காலத்தில். ஆனால் செக்யூரிட்டிக்கு தான் அப்படிங்கும்போது எல்லாமே military யிலிருந்து வந்து இறங்கிட்டாங்களோ நாங்கள் பம்பிட்டு போவோம்.
இல்லை, நீங்கள் இப்பயாவது பரவாயில்ல, உங்கள் வண்டி எடுக்க சொல்லுவாங்க.
அப்போது ம் ம்
இன்னொரு பத்து வருஷம் கழித்து உங்கள் வண்டி அவங்களே தூக்கி வச்சிருவாங்க.
<laughs>
ஏன் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ இவங்கெல்லாம் சொல்கிறாங்கள, நம்ம ஆர்மிலேருந்து வந்தார், பிஎஸ்எஃப்ல வந்தாருன்னு, இவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்காதுன்னு பத்து வருஷத்துல.
ம் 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 ம். ஓஹோ
அக்னி பத்தில் நாலு வருஷம் முடிச்சு வந்தவங்களுக்கு தான் வேலை கிடைக்கும்.
ஓ, அது வேற. இப்போ அக்னிபத் புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதில் ஏக
எல்லாம் இரு எல்லாம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசுல செக்யூரிட்டியாக நிற்பாங்க.
சரி, பதினெட்டு வயசுல போய் அக்னிபத்தில் சேரலாம் இல்லையா?
உங்க நீங்கள் வண்டி இருந்துட்டு வண்டி ஆமாம் வந்துடலாம் செக்யூரிட்டி.
இருபத்தொன்னுல வெளியே வந்துடலாம். அதுக்கப்புறம் எல்லாமே செக்யூரிட்டி தான்.
இந்த நீங்கள் இப்போ நம்ம அந்த நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல இளைஞர்கள்
அப்போ அக்னி அக்னிபத் ட்ரைனிங் பூராமே செக்யூரிட்டி வேலைக்கு பயன்பட போகுது.
கண்டி கண்டிப்பாக அப்படிதான் இருக்க போகுது, அப்படிதான் இருக்க போகிறாங்க அவங்க.
ஓஹோ ஓ
இந்த நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு மக்களுக்கெல்லாம் வேலை இல்லாமல் இவங்கெல்லாம் வீட்டில் உட்காந்துருக்க போகிறாங்க.
இல்லை, நாற்பது நாற்பத்தஞ்சு வயசே இப்படி வேலை செய்யுதுன்னா, தீயா வேலை செய்யுதுன்னா, அப்போது இருபத்தொரு வயசுல செக்யூரிட்டி பெரு நெருப்பால வேலை செய்வார்.
அதை தான் உங்ககிட்ட சொன்னேன், உங்கள் வண்டியை கொண்டு தூக்கி கொண்டு போய் நிறுத்திடுவாங்க, நம்மகிட்ட சொல்ல மாட்டாங்க.
ஓ ம்
இப்போ இது ஒரு ஆபத்தான ஒரு இதில் நிலைமை இருக்குது நமக்கு.
போயிட்டுருக்கு. ஓ
அப்போ அதாவது ஒரு பக்கம் நீங்கள் அமல்ராஜ் தவறு செய்திருந்தால் சட்டப்படி நடவடிக்கை, இன்னொரு பக்கம் அவரை மாதிரியான ஒரு அப்பாவியை தூக்கி உள்ளே வைக்கிறது அப்படிங்கிறது அவங்களுடைய கையாளாத தன்மையை தான் அது காட்டுது அவங்களுடையது.
சரி, இப்போ உங்கள் பார்வையில் இந்த exservice man அப்படிங்கிறவங்களையே தொடர்ந்து, அதாவது அது துணை இராணுவமாக இருக்கட்டும், இணை இராணுவம் எதுவாக இருக்கட்டும், இவங்களையே எடுத்து செக்யூரிட்டியாக போடுறதுக்கு என்ன காரணம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதான் நான் உங்கள்கிட்ட முதல்ல சொன்ன மாதிரி அனுபவம், யாராக இருந்தாலும் அங்கே இந்த பணிகளில் ஏற்கனவே ஈடுபட்ட அனுபவம்.
அனுபவம் தான்.
இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு இருபது வருஷம் நான் வேலை பார்த்து வந்திருக்கேன்னா இருபது வருஷம் நான் இரவு பணி செஞ்சுருப்பேன் நான்.
ம்
அப்போ அந்த நைட் டியூட்டி செஞ்ச அனுபவம் எனக்கு வந்து ரொம்ப முக்கியமானது இங்கே.
ம் ம்
அப்போ ஏற்கனவே அனுபவம் உள்ளவங்களை சேர்த்துக்கிறது அப்படிங்கிறது தான்
ம் பரவாயில்ல. இந்த seeman விவகாரத்தில், அதுலேயும் அந்த exservice man விவகாரத்தில் இந்த அளவுக்கு ஒரு தெளிவான, ஒரு புதுமையான, ஒரு மாறுபட்ட பார்வையை இவ்வளோ நேரம் எங்ககிட்ட பகிர்ந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
உண் உண் உண்மையை.
ரொம்ப நன்றி. நன்றி.
நன்றி நன்றி.